வியூவர்ஸ் நமஸ்தே. வாங்க ஹிந்தி பேசலாம். இந்த வீடியோவில் சின்ன சின்ன வார்த்தைகளில் ஆச்சரியம் பார்க்கலாம் வாங்க. அற்புதம், வாவ் வாவ். சபாஷ், ஷபாஸ். அழகியது, சுந்தர். அடே, அரே. கடவுளுக்கு நன்றி, ஈஸ்வர் கா தன்யவாத். அட ராமா, ஹரே ராம். உங்களுக்கும், ஆப்கோ பி. மிகச்சிறந்தது, பகுத் படியா. சொல்லுங்கள், கஹியே. சீக்கிரம் ஆகட்டும், ஜல்தி கரோ பை. பயங்கரம், கித்னா பயானக். அவமானம், கித்னே அப்மான். முட்டாள்தனமானது, கித்னி பேதுக்கி. என்ன துணிச்சல், இத்னி ஹிம்மத். எத்தனை அழகு, கியா ஹூப். மிகவும் அழகு, கித்னா சுந்தர். சத்தம் போடாதீர்கள், சுப் காமோஷ் ரக்கியே. அப்படித்தான், ஹான் ஐசா ஹி. உண்மையாகவா, சச்முச். உண்மைதான், சச். நன்றி, தன்யவாத். உங்களுக்கு நன்றி, ஆப்கா தன்யவாத். என்ன பிதற்றல், கியா பக்வாஸ் ஹை. ஆச்சரியமானது, ஆச்சரியஜனக். நல்வரவு, ஸ்வாகத் ஹை. பாராட்டுக்கள், பதாயி ஹோ, முபாரக் ஹோ. சரி, ரொம்ப நல்லது, டீக் ஹை, பகுத் அச்சா. போதும், காஃபி ஹை, பஸ் ரெஹனே தோ. ஏன் கூடாது, கியோ நெஹி. கொஞ்சம் கூட கிடையாது, தோடா சாபி நெஹி. கண்டிப்பாக, ஹா அவசிய. இதே மாதிரி இன்னும் நிறைய வார்த்தைகள் தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாருங்கள். Thank you, தன்யவாத்.